நாம் வந்து விவசாயம் பண்றோம் அப்படின்னா ஒன்று கிணத்து தண்ணியை நம்பி இருப்போம், இல்லை அப்படின்னா போர் போர் போட்டு அந்த தண்ணியை நம்ம நம்பி இருப்போம். ஆனால் இந்த கிணத்து தண்ணியை பயன்படுத்தும் போது அந்த சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுற்றுப்பரப்பு எந்த சேஃப்டி இல்லாமல் நல்லா அழுக்கு தண்ணி வரலாம், இல்லை வேற எந்த தண்ணினாலும் அதை கலப்படம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சுற்றுப்பரப்பு இல்லாதனால ஏதாவது விபரீதங்கள் கூட நடக்கலாம். ஆனால் விவசாயத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல விவசாய கிணறுக்கு வந்து ரிங்கு அமைச்சிட்டு இருக்கிறாங்க. சில விவசாயிகள்லாம் நல்லா நுண்ணிப்பா இருக்கிற விவசாயிகள், நல்லா தெளிவா இருக்கிற விவசாயிகள், நல்லா வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு இருக்க விவசாய ஆர்வத்தோட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வளையம் போடுவாங்க. இந்த வளையம் போடுற அமைப்புகள்லாம் எங்க அதிகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா தருமபுரி மாவட்டம் மோலையனூர் பகுதியில நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட கிணறுகளுக்கு ரிங்கு போட்டு அமைச்சு ஒரு சூப்பரான ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்காரு நம்ம பரமேஷ் அப்படின்ற ஒரு பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ அவர்கிட்ட தான் வந்து நம்ம கேட்க போறோம். அண்ணா வணக்கம். இப்போ இந்த ரிங்கெல்லாம் போடுறீங்கல்ல, இது எதுக்காகனா இதுல எவ்வளவு செலவுகள் ஆகும், இது விவசாயத்துல கிணத்து விவசாய கிணறுக்கு போட்டா என்ன நன்மைகள்?
ஆ ஆமாங்க. விவசாய கிணறுக்கு வந்து ஒரு விவசாயத்துக்கு உண்டான ஆணி வேறே சொல்ல போனால் கிணறு தாங்க, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. கிணறை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். விவசாயத்துக்கு வந்துங்க இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கிணறு தான். ஒரு ஆணி வேருன்னு சொன்னாக்கே கிணறு தான். அந்த கிணறை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா தான் விவசாயிகளை வந்து பொழைக்க முடியும்.
ம்
பொழைக்க முடியும்னா அந்த ஆணி ஒரு ஒரு சில டயத்தில் முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சைடில் வந்து க கருங்கல்லை வச்சு சிமெண்ட் போட்டு கட்டுவாங்க. அது நாலு இடையில என்ன பண்ணணுனாக்கா இந்த ஒரு சில டயத்தில் செடி முளைக்கும், அது நாலாவது நாலாவது அந்த சிமெண்ட்டுக்குள்ளேயே கல்லும் இடித்து கிணத்துக்குள்ளே மூடிடுங்க.
ம்
அது மூடிடுச்சுனாக்கா நம்ம வந்து மறுபடியும் அதை எடுக்கணும். அந்த செலவு பார்த்தீங்கன்னா இந்த அந்த செலவு இந்த முழுக்க முழுக்க அதோடைய செலவு வந்து ரெண்டு டைம் கல் கட்டுறதுக்கு ரெண்டு டைம் கீழே சரிஞ்சு வந்துருங்க.
ம்
இது ஒரே டயத்தில் இந்த காங்கிரீட் வச்சுங்க, ஒரே டயத்தில் ஒரு மூணு மூணு டு நாலு தலைமுறைக்கு உண்டான பாதுகாப்பை வந்து இந்த ஒரு காங்கிரீட்டில் பண்ணி போடலாங்க. செலவு வந்து ரொம்ப கம்மிங்க. கம்மினாக்கா இப்போ ரெண்டு டைம் கல் கட்டு சரிஞ்சு அதை கீழே இருந்து மறுபடியும் எடுத்து சேர்த்து க கட்டுறதுக்கு உண்டான செலவு இதில் ஒரே டைம் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, ஒரு மூணு டு நாலு தலைமுறைக்கு நிலச்சி நிற்குங்க.
எடுத்து செலக்கிறதுக்கே அதுக்கு செலவாயிடும்ல, ஒரு ஒரு இரநூறு வருஷம் இந்த மாதிரி நிற்கும்.
எந்த ஆமாம் ரொம்ப எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சிருக்கிறோன்றதில்ல.
இல்லைங்களா?
ஒரு டைம் என்ன பண்ணணும்னா பக்கத்தில் மரத்தை நட்டுனாக்கா அது சாய ஆரம்பிச்சதுன்னா அதுக்குண்டான பாதுகாப்பை நம்ம பண்ணி வச்சுக்கணுங்க. இதுதான் இதோட அடிப்படை விஷயங்க. இதோட இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடி இப்போ நீங்கள் இப்போ இது சுத்தளவு இருபத்தி ஆறு அடி
இது எப்படி நான் ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கா போடுறீங்களா இல்ல அடி கணக்கா? நீங்க சொல்லும் போது தான் ஞாபகம் வருது.
அடி கணக்கு, அதாவது சர்க்கிள். இப்போ ரவுண்டு இருக்குன்னு பார்த்தீங்களா, ரவுண்டில் வந்து இந்த சென்டர் பிளேஸ் மட்டும் அளந்துக்குவோம், குறுக்க விட்டத்தை மட்டும் அளந்துக்குவோம், வட்டத்தோட விட்டத்தை மட்டும்தான் நாங்கள் அளந்துக்குவோம்.
ஆ சரிண்ணா.
இது ஒரு இருபத்தி ஆறு அடி வருதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இருபத்தாறு அடிக்கு என்ன மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு சிமெண்ட் மூட்டைங்க.
ஆ ஆ அப்படியே இந்த
ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு அஞ்சு அஞ்சு தட்டு எம்சாண்டுங்க.
ம் ம்
அஞ்சு தட்டு எம்சாண்டு, ஆறு தட்டு ஜல்லி.
ஆ
இதுதான் எப்போவுமே கலந்து போடுறது. இந்த அதோட ஹோல்ஸ் வந்து எப்போவுமே ரெண்டு அடிக்கு ஒரு கேப்பில் வந்து ஹோல்ஸ் வச்சுருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோல்ஸ் வச்சுருவாங்க.
ஆ
இப்போ வந்து இது வந்து பாம்பேரியில் இருக்கிறதுனால ஹோல்ஸ் வந்து சின்னதாக வச்சுருக்குறோங்க. இதே வந்து கிணத்துக்கு உள்ள நீர்மட்டம் அதிகமாக இருக்கிற பகுதிக்கு போனாக்கா ரெண்டு இன்ச்சு பைப் வச்சுருவாங்க. ரெண்டு இன்ச்சு பைப் வச்சா தான் அதனுடைய நீர்மட்டம் வந்து ரொம்ப உயர்ந்து உள்ள சென்டர் பிளேஸுக்கு வரத்துக்கு கரெக்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ இது போன்ற பல்வேறு இடங்கள்ல எத்தனை பா தருமபுரி மாவட்டத்துல எத்தனை கிணறுகள் வந்து நீங்க பண்ணிருக்கீங்க? எப்படி விவசாயிகள் ஆதரவு எப்படி தெரியும்?
இதே தொழில்
ஏன்னா பல்வேறு இடங்கள்ல விவசாயிகளே சரியா செய்ய முடியல அப்படின்றாங்க.
விவசாயம் வந்து அது செய்ய தெரியாதவங்களுக்கு தாங்க விவசாயம். செய்யணும்னு துணிஞ்சிட்டா அது விவசாயத்தை தவிர வேற வேற தொழிலே அது சரியாக இருக்காதுன்னு என்ன என்னோட முடிவுங்க. அது நானும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
எந்த தொழிலா இருந்தாலும் தெளிவா பண்ணணும்.
தெளிவாக பண்ணணுங்க. அதான் இப்போ நீ எங்களுக்கு நான் இது எங்களுக்கு இந்த காங்கிரீட் வேலை இப்போ எங்களுக்கு பிடிச்சி போச்சுங்க. நான் மட்டும் இல்லை, என்னோட நண்பர்கள்லாம் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஒரு ஏழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே தருமபுரி மாவட்டம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்துக்கு எங்களை அழைச்சாலும் நாங்கள் கூப்பிட்டு போய் கண்டிப்பாக இந்த வேலையை நாங்கள் செஞ்சு தருவோங்க.
ஓகே ஓகேண்ணா. தருமபுரி மாவட்டத்துல பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில விவசாயிகள் எல்லாம் செழிப்பா இருக்கு. அதை தாண்டி மோளையனூர் பகுதியில இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமான விவசாயிகள்லாம் ரொம்ப செழிப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் எல்லாருமே தன்னம்பிக்கையோட தன்னுடைய தோட்டத்துக்கு இருக்கிற கிணத்தை ரிங்கு போட்டு அதை வந்து சுற்றளவுல பாதுகாப்போட வச்சுக்கணும். அதை வந்து சிறப்பா அதுல இருந்து தண்ணி எடுத்து விவசாயம் செய்யணும்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கிறவரு நம்ம அண்ணன் செந்தில் செந்தில் செல்வாண்ணன் தான். ஸோ அவர்கிட்ட தான் நம்ம வந்திருக்கிறோம். அவர்கிட்ட எந்த ஆர்வத்துல இந்த மாதிரி விவசாய ரிங்கு போட்டீங்க, இந்த விவசாய ரிங்கு போட்டா இந்த கிணத்துக்கு வந்து ரிங்கு போட்டா என்ன பாதுகாப்புகள் கிடைக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், இது எவ்வளவு பட்ஜெட் செலவாகும், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு அண்ணன் சொல்ல போறாரு. அவர்கிட்ட கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. நல்லா இருக்குங்கண்ணா.
அண்ணா உண்மையிலேயே சூப்பரா அந்த விஷயத்த செஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப அற்புதமா இருக்குது. ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா விவசாய கிணத்துல பாதுகாப்பே இல்லாம ரொம்ப பயமா இருக்கும்.
ஆமாங்க.
மாடு பிடிச்சிட்டு போகும்போது பயந்துகிட்டு அப்படி எட்டி எட்டி தான் பாத்துக்கிட்டு இருப்போம் நம்ம ஓரமா.
அதே மாதிரி தற்செயலா எங்க தோட்டத்திலேயே ஒரு விபத்து நடந்துருச்சுங்க. அதை பொறுத்து தான் இப்போ இந்த ரிங் அமைக்கணுன்ற எனக்கு எய்மே வந்ததுங்க.
ஐயோ ஆ அந்த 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 இது பாத்துங்க. அதாவது விவசாயி விவசாயிகள் யாராவது நீங்க இருந்தீங்க, உங்க பகுதியில கிணறுகள் இருக்குதுன்னா இந்த மாதிரி ரிங் அமைக்கிறதுக்கு நிச்சயமா அந்த சிந்தனை அந்த செயல்பாட்டை நீங்க கொண்டு வாங்க. ரிங் அமைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுங்க. ஏன்னா ஒரு பாதுகாப்பு இருக்கும், உயிர் இழப்புகள் எதுவும் ஏற்படாது. ஸோ அந்த அனு அனுபவத்தை கடந்து வந்தனாலதான் இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னா, இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, இது எத்தனை நாள்ல உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க என்னன்னு சொல்லுங்கண்ணா.
எங்களுடைய தொழில் வந்து விவசாயம் தாங்க. இதை வந்து மூணாவது தலைமுறையாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ
எங்கள் தாத்தா காலத்தில் வந்து கிணறு வெட்டி சுத்து கட்டடங்கள் கட்டி அதில் பராமரிப்பு செஞ்சு கிணறு அந்த காலத்தில் வந்து ஏற்ற இறைச்சி தான் விவசாயம் பண்ணாங்க. அப்போ பண்ணும்போது சுற்று வட்டாரத்தில் அந்த செடி சத்தைங்கெல்லாம் அந்த கிணறு சுற்றியும் முளைச்சிக்கும். அதை பெருசாலிங்க மண் பறித்து வெளியே தள்ளிடும். அந்த கட்டடங்கள் சரிஞ்சிருது. எங்கள் தாத்தா விவசாயம் பண்ணும்போதே அந்த கட்டடம் வந்து சரிஞ்சுது. அதை சரிப்படுத்தவே முடியல. விவசாயம் செஞ்சுட்டு அதனுடைய தொழிலும் வந்து அவளை சிறப்பாக அமைக்க முடியல. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அந்த இதை கட்டவே இல்லை. அவர் திரும்ப அதை செய்ய முடியல. நான் இதை எப்படி செஞ்சால் திரும்பவும் வந்து நாளடைவில் நல்ல லைஃப் இருக்கும். என்னுடைய என்னுடைய காலத்துக்கு பிறகு ரெண்டு மூணு தலைமுறை ஆனாலும் அந்த கட்டடம் வந்து ச செதலம் அடையக்கூடாது. அது மீண்டும் மீண்டும் பயன்பாட்டிலே இருக்கணும். நமக்கு பயன்படுத்துறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு அப்பப்போ அதை தூர்வாரவோ திரும்பவும் பராமரிப்பு பண்ணவோ நம்மளால் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு திறமையும் வருமானமும் நமக்கு இல்லை. அதனால இதை பல தலைமுறைகள் பயன்படுத்துகிற அளவுக்கு இதை செய்யணும். எப்படி செஞ்சால் இது வந்து நம்ம தலைமுறைக்கு ரெண்டு மூணு நாலு தலைமுறையை தாண்டி இது சரிப்படுத்தி இருக்க முடியும் அப்படின்றத யோசிச்சு இந்த வளையம் ரிங்கு, அதாவது வீட்டுக்கு ஃபில்லர் கொடுத்து நாம் வீட்டு தர காங்கிரீட் போடுற மாதிரி போட்டுட்டோம்னா உள்ள கம்பி கொடுத்து போடும்போது லைஃப் நல்லா இருக்கும். நமக்கு பராமரிப்பு செலவும் அது குறைவு. மீண்டும் வந்து வாரம் வாரம் செடி சத்தை எதுவும் முளைக்காது. மரம் மட்டை எதுவும் நம்ம சுத்தம் பண்ணுற வேலையும் இல்லை. எப்போதைக்கும் மூணு நாலு தலைமுறை ஆனாலும் அந்த கட்டிடத்தில் எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. நமக்கு பராமரிப்பு செலவும் கம்மி. நம்ம ஓரம் போகும்போதும் சப்போஸ் நம்ம இந்த காலத்து பசங்களுக்கு வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்க முடியல. தப்பு சப்போஸ் அவங்க ஓரம் போனாலோ எட்டி பார்த்தாலோ தவறுனாலோ உள்ளே விழுவ முடியாது. ஒரு தரையை விட்டு ஒரு மூணு அடி உயரம் மேலே பரப்பு ரிங்கு சவுண்ட் ரவுண்டு போண்டி பண்ணிட்டோம்னா நம்ம நின்று பார்க்கக்கூடிய இதுதான் வருமே தவிர எட்டி பார்க்கறதுக்கோ இதுன்றதுக்கோ எட்டி பார்க்கறதுக்கோ இல்லை ஓடி தவறி நடக்கும்போதோ செய்யும் போதோ கால் இடறி விழுந்தாலும் செவுத்தை பிடிச்சிக்கலாம். அந்த ரிங்கு வந்து நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது. அதனால இதை யோசித்து நான் இந்த ரிங்கை அமைச்சிருக்கிறேன். ராசிபுரம் மாவட்டம் முள்ளுக்குறிச்சி ஊரில் பெரிய கோம்பை என்ற ஊரில் இருக்காரு. அவர் எங்களை அவர் இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறாருன்றதை தெரிஞ்சு நாங்கள் கேள்விப்பட்டு அவரை தொடர்பு கொண்டு பேசணும். அவர் வந்து எங்கள் தோட்டத்தில் இப்போ நாற்பது அடிக்கு நாற்பது அடி அகலம், பன்னெண்டு அடி உயரம் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. எனக்கு அவங்க செஞ்சு கொடுத்த வேலையும் திருப்தியாக இருக்குது. வேலையும் மடமடன்னு செஞ்சு கொடுக்குறாங்க. காலம் தாழ்த்தாமல் நமக்கு மழை வந்துடும், வேலை செய்கிறதுக்கு தொந்தரவாக இருக்கும், அதை செய்ய முடியாதுன்றதை எதிர்பார்க்க தேவையில்லை. அவங்க மிஷினை போல் மடமடன்னு வேலை திறமையாக சுறுசுறுப்பாக செஞ்சு நம்மளுக்கு சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் யாராவது போடணும்னு நினைக்கிறவங்க அவரை தொடர்பு கொண்டு நம்பர் இதில் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கோம், அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இதை வந்து இந்த Ring அமைக்கிற சிஸ்டம் வந்து விவசாயிகளுக்கு நல்ல பலனாக இருக்கும். ரெண்டு மூணு நாலு தலைமுறை ஆனாலும் அவங்களுக்கு அந்த கிணறுனுடைய இது எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. வணக்கம்.
இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு உண்டான கிணத்துக்கு வந்து வட்டை போடணும் அப்படின்னா எங்களை அணுகுங்க. நாங்கள் சிறப்பாக செஞ்சு செஞ்சு தருவோம். எங்களோட டீமு தான். நாங்கள் நம்ம எங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா லிங்க்கில் கீழே வரும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். எந்த ஏரியாவை தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஏரியாவில் இருந்தாலும் நாங்கள் சிறப்பாக பண்ணி தருவோம். அதுதான் எங்களோட வேண்டுகோள். எங்களை அணுகுங்க, நாங்கள் டீமாக சேர்ந்து பண்ணி தருவோம்.